பூசணிக்காய் தோட்ட ரகசியம். ஒரு நாள் ராத்திரி துணிக்குருவி பூசணிக்காய் தோட்டத்துல கைத்துக்கட்டில் போட்டு படுத்துக்கிட்டு அவ அந்த பூசணிக்காய்களோட பேசிக்கிட்டு இருந்தா. பூசணிக்கா, நீங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம்தான் என் வாழ்க்கையும் பொண்ணோட புஜ்ஜி வாழ்க்கையும் நல்லபடியா மாறி இருக்கு. நீங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி எங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல? ஒரு நாள் துணிக்குருவி புஜ்ஜி குருவி ரெண்டு பேரும் அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்த ஊரை விட்டு இந்த ஊருக்கு வந்திருந்தாங்க. இங்க அவங்களுக்கு யாரும் தெரியாது. இருக்க வீடு தேடிக்கிட்டு இருந்தா துணி. புஜ்ஜி, நீ இந்த கோவில் வாசல்லயே உட்காந்துக்கிட்டு இரு. அம்மா ஊருக்குள்ள போய் நமக்கு தங்குறதுக்கு ஏதாவது வீடு கிடைக்குதான்னு பாத்துட்டு வரேன். எங்கேயும் போக கூடாது. ஆ சரிம்மா, நான் இங்கே இருக்கேன். நீ போயிட்டு சீக்கிரமா வாமா. ஒரு வீட்டோட வாசல்ல டுலெட் போர்டு இருக்கிறத பார்த்து துணி அங்க போய் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கூப்பிட்டான். அப்ப அந்த சத்தத்தை கேட்டு உள்ளுக்குள்ள இருந்து மகிக்கழுகு வெளியில வந்துச்சு. யாரு மணி, யாரு வேணும், எதுக்கு வந்திருக்க? எனக்கு யாரும் வேணாங்க, நான் இந்த ஊருக்கு புதுசு, வீடு வாடகைக்கு கிடைக்குமா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். போர்டு பார்த்து இங்க வந்தேன். ஐயையோ, என்னை மன்னிச்சிடுமா, இந்த வீட்டை நேத்தே ஒருத்தங்களுக்கு வாடகைக்கு விட்டுட்டேன். அந்த போர்டு எடுக்க தான் நான் மறந்துட்டேன். உங்களுக்கு இன்னும் வேற வீடு கிடைக்கலையா? இன்னும் இல்ல. பரவாயில்ல, நான் வேற இடத்துல தேடுறேங்க அப்படின்னு சொல்லி துணி எங்க தேடினாலும் கூட அவளுக்கு வீடு கிடைக்கலன்றதுனால சோகமா திரும்பி வந்துட்டான். அம்மா, என்னம்மா ஆச்சு? முகம் ஏம்மா ரொம்ப சோகமா வச்சிருக்க? வீடு கிடைக்கலையா? இல்ல புஜ்ஜி, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. வீடு வாடகைக்கு கொடுக்க ரொம்ப யோசிக்கிறாங்க. அம்மா, நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத. நமக்கு வீடு எப்படி இருந்தாலும் கிடைக்கும். நாம இந்த கோவில் வாசல்லையே இன்னைக்கு ராத்திரி படுத்து தூங்கிடலாம். அந்த சாமி நம்மள பார்த்துக்கிட்டு தானே இருப்பாரு. நாளைக்கு அவரே நமக்கு ஏதாவது நல்ல வழி காட்டுவாரு. ஆமா புஜ்ஜி, இப்ப நமக்குன்னு வேற யாருமே இல்லையே. சாமி தான் நம்ம கஷ்டங்களை தீர்த்து வைக்கணும். சரி வா, படுத்து தூங்கலாம். அடுத்த நாள் காலையில துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் வீடு தேடி போய்கிட்டு இருக்கும்போது வழியில அவங்க லூசிய பார்த்தாங்க. அப்போ துணி லூசி கிட்ட, அட லூசி, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு? அட நீ துணி தானே? நானும் உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. சின்ன வயசுல நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டது இல்ல. எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் லூசி, நீ எப்படி இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா, நீ என்ன எங்க ஊருக்கு வந்திருக்க? நீ காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பட்டணத்துக்கு போனதா கேள்விப்பட்ட. இப்போ திடீர்னு என்ன இங்க? அது அது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. சரி சரி, முதல்ல வீட்டுக்கு வா, அங்க போய் பேசிக்கலாம். ஆமா, இது உன் பொண்ணா? அழகா இருக்கா. லூசிபுரா துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவங்க வீட்டு வெளியில உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி துணி, இப்ப சொல்லு, என்னாச்சு? பட்டணத்துல நீ நல்லா தானே இருந்த? நீ நல்லா தான் இருக்கேன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். லூசி, நீ என் சின்ன வயசு தோழி அப்படிங்கறதுனால என் வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அதை அப்படியே சொல்றேன். வீட்டுல பார்த்த மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு சொல்லி நான் எனக்கு பிடிச்ச பையனை காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கான தண்டனை எனக்கு கிடைச்சது. அவன் ஒரு ஏமாத்துக்காரன். அச்சச்சோ, என்ன ஆச்சு டோனி?
எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, நீ விரும்பின பையனுக்கே உன்னை கட்டி வைக்கிறோம், ஆனா அவனை ஒழுங்கா ஒரு வேலைக்கு போக சொல்லு, பட்டணத்துல சொந்த வீடு கூட இல்லைன்னு சொல்றானே, உன்னை எப்படி வச்சு பாத்துப்பான்னு கேட்டாங்க. ஆனா நான் அவங்க பேச்சு கேட்கல. அதனாலதான் எனக்கு நடக்க வேண்டியது நல்லாவே நடந்துருச்சு. பாவம் அவன் அப்படி என்னதான் பண்ணட்டும் நீ? அவன் என்னை ஏமாத்திட்டு விட்டுட்டு போயிட்டான் லூசி. அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க. அந்த ஊர்ல தனியா வாழ எனக்கு விருப்பமே இல்லை. அதனாலதான் புது வாழ்க்கையை வாழலான்னு இந்த ஊருக்கு வந்திருக்கேன். என் பொண்ணுக்கு என் வாழ்க்கையில நடந்த எதுவுமே தெரியக்கூடாது லூசி. சரி விடு துணி, கவலைப்படாத. என் தோழி சோட்டு கிளிக்கு ரெண்டு வீடு இருக்கு. நாளைக்கு அவளை போய் பார்க்கலாம். நிச்சயமா உனக்கு அவ தங்க இடம் கொடுப்பா. ரொம்ப thanks Lucy, நீ பண்றது ரொம்ப பெரிய உதவி. அடுத்த நாள் காலையில லூசி புறா அவளுடைய தோழியான சோட்டு கிட்ட பேசி அவளுடைய இன்னொரு வீட்டை வாடகைக்கு விட சொல்லி கேட்டுக்கிட்டா. அதுக்கு சோட்டுவும் ஒத்துக்கிட்டா. துணி, லூசி உன்னை பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டா. நீ ஒன்னும் கவலைப்படாத. என் வீட்டுக்கு பக்கத்துலயே எனக்கு இன்னொரு வீடும் இருக்கு. அதை நான் உனக்கு வாடகைக்கு கொடுக்கறேன். நீயும் புஜ்ஜியும் அங்க சந்தோஷமா வாழ்ந்துக்கலாம். நீ யாரை நினைச்சும் பயப்படாத. நான் உனக்கு வாடகை கொடுக்க சொல்லி தொந்தரவெல்லாம் கொடுக்க மாட்டேன். உன்னால எப்ப முடியுதோ நீ அப்ப கொடுத்தா போதும். அப்புறம் உன் பொண்ணை பத்தி நீ ஒன்னும் கவலைப்படாத. என் புள்ள இங்க நல்ல பள்ளிக்கூடத்துல தான் படிக்கிறான். அந்த பள்ளிக்கூடத்துல நான் அவளையும் சேர்த்து விட்டுடுறேன். இங்க யாரு என்ன சொன்னாலும் என் பேரு சொல்லு. உனக்கு இந்த ஊர்ல யாரும் இல்லைன்னு நினைச்சுக்காத. இதோ நானும் இருக்கேன், உனக்காக லூசியும் இருக்கா, சரியா? சோட்டு, நீங்க ரொம்ப நல்லவங்க. எனக்கு நீங்க ரொம்ப பெரிய உதவி பண்ணிருக்கீங்க. அப்படி துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் சோட்டுவோட வாடகை வீட்டுல தங்குனாங்க. சோட்டுவோட வீட்டுக்கு பக்கத்துல சிச்சு காக்காவோட வீடும் இருந்துச்சு. ஆ சோட்டு, உன்னோட இன்னொரு வீட்டை யாருக்காவது வாடகைக்கு விட்டுருக்கியா? ஆ ஆமா சிச்சு, அவ பேரு துணி, என் சின்ன வயசு தோழி, ரொம்ப கஷ்டத்துல இருக்கா. நீயும் இங்க தானே இருக்க, அவ கூட நல்லபடியா பழகு. சிச்சு அவ மனசுக்குள்ள, என்ன இவ சரியான லூசா இருக்கா போல, வந்தவங்க கிட்ட எவ்வளவு கறக்க முடியுமோ அவளை கறக்க தெரியல இவளுக்கு. சரி சோட்டோ, நீ சொல்லிட்டியே, உனக்கு தான் என்னை பத்தி நல்லா தெரியல, என் மனசு பால் மாதிரி வெள்ளை, அவங்களுக்கு ஏதாவது உதவி இருந்தா என்ன கேட்க சொல்லு. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்த சுத்தம் செய்யும் போது அங்க ஒரு பூசணிக்காய பார்த்தாங்க. அது அங்க எப்படி வந்துச்சுன்னு அவங்களுக்கு தெரியல. அம்மா, என்னம்மா இது, வீட்டுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய பூசணிக்காய் இருக்கு? தெரியலையே புஜ்ஜி, ஆனா இந்த பூசணிக்காய பார்த்தா எனக்கு என்னமோ கொஞ்சம் ஆசையா இருக்கு. துணிக்குருவி அந்த பூசணிக்காய் விதைகளை வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல பள்ளம் தோண்டி அங்கங்க புதைச்சு வச்சா. கொஞ்ச நாள்லயே அந்த பூசணிக்காய் விதையெல்லாமே ஒரு பூசணிக்காய் தோட்டமா மாறுச்சு. பாத்தியா புஜ்ஜி, எவ்வளவு பூசணிக்காய் வந்திருக்கு இல்லையா? துணி அன்னையில இருந்து அந்த பூசணிக்காவை கூடையில வச்சுக்கிட்டு ஊர் ஊரா கொண்டு போய் அதை வித்து வர வருமானத்துல வீட்டை பாத்துக்கிட்டு இருந்தா. இப்போ அந்த பூசணிக்காய் தோட்டம் அவளுக்கு ஒரு கோவில் மாதிரி தான் தெரிஞ்சுது.
துணி அந்த பூசணிக்காய் தோட்டத்துல உட்காந்துக்கிட்டு, என்ன பூசணிக்காங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்களால தான் நானும் என் பொண்ணு புஜ்ஜியும் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். இதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில இருட்டு மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா உங்களால தான் என் வாழ்க்கையில வெளிச்சம் வந்துச்சு. நீங்க செஞ்ச உதவிய நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். துணியோட கஷ்டத்தை சிச்சு காக்காவும் பார்த்துக்கிட்டு தான் இருந்துச்சு. சிச்சுவோட புள்ளையான சின்னும் ரொம்பவும் சந்தோஷமா புஜ்ஜி பன்னு கூட சேர்ந்துக்கிட்டு அந்த பூசணிக்காய் தோட்டத்துல உட்காந்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. புஜ்ஜி, இந்த பூசணிக்காய் தோட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. எங்க வீட்டுக்கு பின்னாடி கூட இப்படி ஒரு அமைதி இல்ல. புஜ்ஜி, இந்த பூசணிக்காவை வளர்க்கறது நீங்களா இருக்கலாம், ஆனா இது வளர இடம் எங்களுக்கு சொந்தம். இந்த பூசணிக்காயில இருக்கிற சுவையும் எங்களுக்கு தான் சொந்தம். பன்னு, நீ சொல்றது உண்மையா இருக்கலாம், ஆனா எங்க அம்மா படுற கஷ்டத்தை பார்த்து கொஞ்சம் பேசு. இந்த இடம் உங்களுக்கு சொந்தமா இருந்தாலும் இந்த தோட்டத்தை எங்க அம்மா தானே நல்லபடியா பாத்துக்கிறாங்க. ஆமா புஜ்ஜி, நீ சொல்றது உண்மைதான். எங்க அம்மா தினமும் காலையில எழுந்திரிச்ச உடனே இந்த பூசணிக்காய் தோட்டத்தை தான் பார்ப்பாங்க. எவ்வளோ பூசணிக்காய் இருக்கு, எவ்வளோ கொடி நல்லா இருக்கு, எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா? எங்க அம்மா எப்பவுமே என்கிட்ட, பாவம் துணி எவ்வளோ கஷ்டப்படுறா, அந்த பூசணிக்காயெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு விளைய வைக்கிறா, பூசணிக்காவும் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ம், சரி சரி, பேசினது போதும், வாங்க போய் விளையாடலாம். அன்னைக்கு ராத்திரி நேரம் துணி குடத்துல தண்ணி கொண்டு வந்து அந்த பூசணிக்காய் கொடிக்கு ஊத்திக்கிட்டு இருந்தா. அப்போ புஜ்ஜி அங்க உட்காந்து அதை பாத்துக்கிட்டு இருந்தா. புஜ்ஜி, நீ தூங்குமா? இல்லம்மா பரவாயில்ல, நீ தானே கஷ்டப்பட்டு வேலை பாக்குற, நான் இங்க உட்காந்து பூசணிக்காவை பாதுகாத்துக்கிறேன். ம், என் பொண்ணுக்கு என் மேல எவ்வளவு கரிசனம், நல்ல பொண்ணுதான் நீ அப்படின்னு சொல்லி துணி எல்லா கொடிங்களுக்கும் தண்ணியை ஊத்திட்டு அதுக்கப்புறமா நிலா வெளிச்சத்துல வந்து படுத்து தூங்குனா. அம்மா, இந்த நிலா வெளிச்சத்துல படுத்து தூங்குறதே ஒரு தனி சுகந்தான் இல்லம்மா? ஆனா இன்னைக்கு தண்ணி தூக்கி தூக்கி என் கையெல்லாம் வலிக்குதும்மா. இருந்தாலும் நீ தனியா கஷ்டப்படுறத பார்த்து என்னால உதவி செய்யாம இருக்க முடியல. உண்மைதான் புஜ்ஜி, கஷ்டமான வேலைகளை செஞ்சா கஷ்டமா தான் இருக்கும். ஆனா எல்லா வேலையும் முடிச்சிட்டு இப்படி கைத்து கட்டுல நிலா வெளிச்சத்துல படுத்து தூங்கும்போது, அதுவும் எனக்கு துணையா நீ பக்கத்துல இருக்கும்போது சுகமா தான் இருக்கு. நீ மட்டும் இல்லைன்னா என்னோட வாழ்க்கை என்ன இருக்குமோ? அம்மா, நான் எப்பவுமே உன் கூடவே தான் இருப்பேன், உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நமக்கு நம்மளுடைய பூசணிக்காய் தோட்டம் இருக்கு. நாளைக்கு குஹு ஆண்டியும் சோட்டு ஆண்டியும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நம்ம இங்க சந்தோஷமா விளையாடலாம். நீ இங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேனா எனக்கு அதை விட வேற என்ன வேணும்? உன் முகத்துல சிரிப்பு பார்த்தாதான் வாழணும் அப்படிங்கிற ஆசையே எனக்கு வரும். சரி தூங்குமா, நாளைக்கு எழுந்திருச்சா மறுபடியும் நிறைய வேலை இருக்கு. ம் சரிம்மா, நான் உனக்காக இருக்கேன், நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத.
துணிக்குருவி ரொம்பவும் சந்தோஷமா அவளுடைய பொண்ணை பார்த்துக்கிட்டே இருந்தா. அவளுடைய பூசணிக்காய் தோட்டமும் அவளுடைய பொண்ணும் தான் அவளுக்கு வாழ்க்கையா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல துணிக்கும் தூக்கம் வந்து நல்லா படுத்து தூங்கிட்டா. இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல திருவிழா வந்துச்சு. திருவிழால துணி பூசணிக்காய் வித்துக்கிட்டு இருந்தா. துணி, வீட்டுல இருந்த பூசணிக்காய் தீந்து போச்சு, எனக்கு ஒரு பெரிய பூசணிக்காய் கூட. ஆ, எடுத்துக்கோ குஹு, உனக்கு இல்லாததான் நான் இன்னைக்கு கம்மி விலைக்கே கொடுக்குறேன். உனக்கு ரொம்ப நல்ல மனசு. அப்பதான் அங்க மகிக்கழுகும் வந்துச்சு. ஏமா பொண்ணு, ஒரு பெரிய பூசணிக்காய் கொடு, ஒரு பூசணிக்காய் என்ன விலை அப்படின்னு சொல்லி, அட உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, நீ என் வீட்டை வாடகைக்கு கேட்டு வந்த பொண்ணு தானே? ஆமா, நீங்க வீடு இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டீங்களே. ஆமா ஆமா, வாடகைக்கு ஏற்கனவே ஆள் வந்துட்டாங்கன்னு தான் அனுப்பிட்டேன். ஆமா, அன்னைக்கு வீடு கிடைக்காம நீ ரொம்ப கஷ்டப்பட்ட இல்ல? என் ஃப்ரெண்டு லூசி எனக்கு உதவி பண்ணா, அவ வீட்டில தான் வாடகைக்கு இருக்க, அங்கதான் இந்த பூசணிக்காய் தோட்டத்தையும் வளர்க்குறேன். பாத்தியா, அன்னைக்கு வீடு வாடகைக்கு கிடைக்கலன்னு வருத்தப்பட்ட, இன்னைக்கு நீ ஒரு சொந்த தோட்டமே வச்சிருக்க. முதல்ல நமக்கு எல்லாமே கஷ்டமா தான் தெரியும், ஆனா அதுக்கப்புறமா தான் எல்லாம் நல்லபடியா நடக்கும். நீங்க சொல்றது உண்மைதான். வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன சந்தோஷம் கிடைச்சாலும் அது பெருசாதான் தெரியும். இப்போதைக்கு என்னுடைய இந்த தோட்டமும் என் பொண்ணும் தான் என் வாழ்க்கையோட சந்தோஷம். எப்படியும் நீ வாழ்க்கையில ஜெயிச்சிட்ட. சரி, எனக்கு ஒரு பெரிய பூசணிக்காய் கொடு. ஆ, இந்தாங்க. துணிக்குருவி சந்தோஷமா ஒரு பெரிய பூசணிக்காய கொடுத்தா. அப்படி அந்த பண்டிகை நாள் அன்னைக்கு துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் ரொம்பவுமே சந்தோஷமா இருந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, தைரியமா பொறுமையா ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்கணும். அப்பதான் நாம ஜெயிக்கிறதுக்கான வழியே தெரியும். அதே மாதிரி வாழ்க்கையில அனுபவசாலிங்க, அதாவது நம்ம பெத்தவங்க சொல்ற பேச்சை நாம கேட்கணும். இல்லைன்னா வாழ்க்கையில கஷ்டங்கள் நிறைய வரும். ஒரு ஊர்ல மகிக்கழகுக்கு மூணு மருமகளுங்க இருந்தாங்க. மகிக்கழகோட மூணு பிள்ளைங்களும் துபாயில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மகிக்கழகு அவங்களுடைய மூணு மருமகள்கள் கிட்டயும் மூவாயிரம் ரூபாய் கொடுத்துச்சு. செலவை பாதி ஆக்குறதுக்காக அந்த காலத்துல பயன்படுத்தின ஒரு அடுப்பை பயன்படுத்த சொல்லுச்சு. அந்த பழைய ஸ்டவ்ல தான் வீட்டுல இருக்கிற எல்லாரும் சமைக்க ஆரம்பிச்சாங்க. முதல்ல மூணு மருமகளுங்களும் சரி அப்படின்னு வேலையை பங்கு போட்டு சமைச்சாங்க. சிச்சு காக்கா துணி சோட்டு ரெண்டு பேருமே வேலைக்கு போனதுக்கு அப்புறமா உடனே அது ஸ்டவ்வை எடுத்துக்கும். அதுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையுமே முதல்ல சிச்சு காக்கா சமைச்சு வச்சிடும். ஒரு நாள் சிச்சு காக்கா யாருக்கும் தெரியாம சத்தமே போடாம வீட்டுல இருக்கிற பொருட்களை பாதி பாதியா பயன்படுத்திக்கிட்டு அதிகமா செலவு பண்ணாம அவளுடைய குடும்பத்துக்காக மட்டுமே சமையல் செஞ்சுக்கிட்டா. அப்போ சிச்சு அவளுடைய மனசுக்குள்ள, அப்பாடா சீக்கிரமா சமைக்கணும், இல்லன்னா இவளுங்க வந்தாளுங்கன்னா என்னோட உப்பு காரம் எல்லாத்தையும் கூட எடுத்து போட்டு சமைப்பாங்க, அதனாலதான் சீக்கிரமா எங்களுக்காக மட்டும் சமைச்சிட்டேன். துணிக்குருவி சோட்டுக்கிளி ரெண்டு பேருமே வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர நேரத்துல சிச்சு காக்காவும் அவளோட பிள்ளையான சின்ன காக்காவும் மட்டும் உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சிச்சு, என்ன இது, நீ மட்டும் தனியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, எங்களுக்காக சமைக்கலையா?
சிச்சு காக்கா ஒன்னும் தெரியாத மாதிரி, ஆ நீங்க ரெண்டு பேரும் அப்பா வரல இல்லையா? சின்ன பசிக்குதுன்னு சொன்னா அதனாலதான் நான் அவனுக்காக மட்டும் சமைச்சேன். ஆ நீங்க ரெண்டு பேரும் வேணும்னா இப்ப போய் சமைச்சுக்கோங்க. சோட்டு கிளி ரொம்ப கோவமா, சிச்சு இது ரொம்ப அநியாயம். நாங்க காலையில இருந்து வேலை பார்த்து தானே வரோம், எங்களுக்காக சமைச்சு வைக்க கூட உன்னால முடியாதா? சோட்டு அமைதியாரு, எனக்கு சிச்சுவை பத்தி தெரியும். அவ எப்பவுமே சிக்கனமா செலவு பண்ணணும்னு நினைக்கிறவ, அது தப்பு இல்ல. ஆனா இதனால பசங்களோட பசிதான் சரியா தீர மாட்டேங்குது. துணிக்குருவி சோட்டு கிளி ரெண்டு பேருமே ரொம்பவும் கோவமா மகிக்கழுகு கிட்ட போய் சிச்சுவை பத்தி சொன்னாங்க. அப்ப மகிக்கழுகு அவங்க ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தி, ஐயோ ரெண்டு பேரும் கோவப்படாதீங்கம்மா, சிச்சுவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். சிச்சு நீ எதுக்காக இப்படி பண்ண? அதை கேட்ட சிச்சு காக்கா, அத்த சின்ன பசிக்குதுன்னு சொன்னானா வேற வழி இல்லாம எங்களுக்காக மட்டும் கொஞ்சமா நான் சமைச்சுக்கிட்டேன். அப்ப துணிக்குருவி கோவமா, சரிங்க அத்த, அவ பொய் சொல்றா நல்லா தெரியுது, இனிமே இந்த ஸ்டவ்ல அவ சமைக்கட்டும், நான் சமைக்க மாட்டேன். ஆமா நேரம் கிடைக்கும் போது அவ ஸ்டவ்வை யூஸ் பண்ணிக்கிறா, எங்களுக்கு நேரம் இல்ல, எங்களுக்காக சமைக்கலாம்ல. ஐயோ என் மருமகளுங்களா சண்டை போட்டுக்காதீங்க. நான் எதுக்காக தெரியுமா இந்த ஸ்டவ்ல உங்களை சமைக்க சொல்றேன்? மொத மொத உங்க மாமனார் எனக்கு வாங்கி கொடுத்த கிஃப்ட் தான் இது. வாங்கி கொடுத்துட்டு மஹி இந்த ஸ்டவ்ல எப்போ சமைச்சாலுமே அதுல அன்பு பாசம் ரெண்டுமே கலந்துருக்கும், இதுல பணம் செலவாகிறத பத்தி யோசிக்க கூடாது அப்படின்னு சொன்னாரு. அது எங்க ரெண்டு பேர் காதலுக்கான அடையாளம். நீங்க எல்லாரும் அந்த ஸ்டவ் விஷயத்துல இப்படி சண்டை போட்டீங்கன்னா எனக்கு கவலையா இருக்காதா? எல்லாரும் சேர்ந்து அந்த ஸ்டவ்வை நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. மாமியார் சொன்னது கேட்டு மருமகளுங்க மூணு பேரும் அந்த சண்டை எல்லாத்தையும் விட்டுட்டு ஸ்டவ்வை பொறுப்பா பாத்துக்கிறத பத்தி யோசிச்சாங்க. சண்டை வேண்டான்னு நினைச்சாலும் அவங்க எப்போ சமையல் செய்யறது, ஸ்டவ் யாரு எப்போ பயன்படுத்துறது அப்படிங்கிற யோசனை இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி நேரம் ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க தெரியாம ரகசியமா அதை பத்தி பேசிக்க ஆரம்பிச்சாங்க. சின்ன, நாளைக்கு விடிய காலையில எழுந்திருச்சு நாலு மணிக்கே நான் சமையல் ஆரம்பிச்சிடுறேன். அப்ப இவங்க வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே நான் எல்லாத்தையுமே சமைச்சு முடிச்சிடலாம். நான் நல்லா சிக்கனமாவும் சமைச்சிடுவேன். சின்ன காக்கா ரகசியமா, என்னம்மா இது, அந்த நேரத்துக்கு நல்லா தூக்கம் வருமே. தூக்கமாட முக்கியம், வாய மூடேண்டா. நான் காலையிலேயே கடைக்கு போகணும் இல்லையா, ஆ, அதனால எனக்கு டைம் பத்தாது. பேசாம காலையில மூணு மணிக்கே எழுந்திருச்சு நான் நம்ம ரெண்டு பேருக்கு தேவையான சாப்பாடை செஞ்சிடுறேன். அப்போ சிச்சுவுக்கு முன்னாடியே நாம சமைச்சு முடிச்சிருவோம்ல. சிச்சுவும் சோட்டுவும் சண்டை போடுவாங்க, என்னால இவங்க கூட சண்டை போட முடியாது. பேசாம ராத்திரி ஒரு மணிக்கே நான் சமைச்சு வச்சிடுறேன். அதுக்கப்புறம் ஸ்டவ் அவங்க கூட கொடுத்துக்கிறேன், அவங்க எது வேணும்னாலும் பண்ணிக்கிட்டோம். அப்படி மூணு மருமகளும் ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க தெரியாம தனித்தனியா ஸ்டவ்வுக்காக ஒரு டைம் டேபிள போட்டுக்கிட்டாங்க.
அடுத்த நாள் காலையில வீட்ல அம்மாங்க சண்டை போட்டுக்கிட்டாலும் கூட அதை பத்தியெல்லாம் பெருசா யோசிக்காம பன்னு கிளி, புஜ்ஜி குருவி, சின்ன காக்கா அவங்க வீட்டு வாசல்ல இருக்கிற ஒரு பழைய மாட்டு வண்டிக்கு மேல உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. காலையில அம்மா நாலு மணிக்கு என்ன எழுப்பிட்டாங்க, என்ன தூங்கவே விடல. வீட்டுல இவங்க சண்டை போட்டுக்கிறதுனால எனக்கு உண்மையிலேயே ரொம்ப கவலையா இருக்கு தெரியுமா? அட நீ வேறடா, நாலு மணிங்கிற. எங்க அம்மாலாம் நைட்டு ஒரு மணிக்கு எழுந்திருச்சு யாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே சமையல் பண்ணி அந்த ஸ்டவ்வை நல்லா கழுவிட்டு சித்திங்க கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க தெரியுமா? அட ஆமாண்டா சின்னம், எங்க அம்மா மூணு மணிக்கே எழுந்திருச்சு எனக்கும் எங்க அம்மாவுக்கும் சமைச்சு வச்சுட்டாங்க. நீ என்னமோ நாலு மணிக்கு எழுந்திரிச்சதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. இவங்க மூணு பேருமே இப்படி வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு நேரம் மாற்றி மாற்றி சமைச்சுக்கிட்டு இருந்தா நாம எப்படி நல்லபடியாக சாப்பிட்றது? ஒரு வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு எதுக்கு எல்லாரும் சேர்ந்து அரசியல் பண்றாங்க? டேய் சின்னு, உனக்கு என்ன திமிரா? எங்க அம்மாவே திட்டுறியா? எங்க அம்மா எவ்வளவு பொறுப்பா எல்லா வேலையும் செய்யறாங்க. அப்படி பசங்க மூணு பேரும் அந்த மாட்டு வண்டியில உட்காந்துக்கிட்டு பெரியவங்களுடைய சமையல் சண்டைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சண்டையால அந்த வீட்டுக்குள்ள மருமகளுங்களுக்குள்ள ஒரு யுத்தமே நடக்க ஆரம்பிச்சுது. விடிய காலையில நாலு மணிக்கு சிச்சு காக்கா ஸ்டவ் கிட்ட சமையல் செய்யறதுக்காக வந்தா. அதுக்கு முன்னாடியே சோட்டு கிளி மூணு மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு சமையல் செஞ்சு முடிச்சிருந்தா. சோட்டுவுக்கு முன்னாடியே துணிக்குருவி ஒரு மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு சமையல் செஞ்சு முடிச்சிருந்தா. சிச்சு காக்கா ஸ்டவ்வை பார்த்து, அட ஸ்டவ் சூடா இருக்கு, சோட்டு சீக்கிரமா சமைச்சிட்டா போல. சரி சரி, நானும் சமைச்சிட்டு ஸ்டவ்வை கழுவி வச்சுட்டு தான் போனோம். அப்படி சிச்சு காக்கா அந்த ஸ்டவ்வை பத்த வச்சு அதுக்கு மேல பெரிய குண்டால தண்ணி காய வச்சது. ஏற்கனவே ஸ்டவ் ரொம்ப சூடா இருந்ததுனால மறுபடியும் சூடு அதிகமாகி ஸ்டவ் ரெண்டா உடைஞ்சிருச்சு. ஐயையோ, ஸ்டவ் உடைஞ்சு போச்சே, இது பெரிய நஷ்டம், மாமாவோட கிஃப்ட் உடைஞ்சு போச்சே. அந்த சத்தத்தை கேட்டு வீட்ல இருக்கிறவங்க எல்லாருமே எழுந்திருச்சு வந்து ஸ்டவ் உடைஞ்சு போயிருக்கிறத பார்த்தாங்க. மகிகளுக்கு அதை பார்த்து கோவப்பட்டுச்சு. சிச்சு, என்ன இது? என் புருஷன் எனக்காக கொடுத்த இந்த ஸ்டவ்வை எதுக்காக இப்படி உடைச்சு வச்சிருக்கே நீ? அத்தை, நான் இல்ல, நான் சமைக்கும் போது தான் உடஞ்சி போச்சு, ஒத்துக்கிறேன், இதுக்கு நான் தான் காரணம். என் பணத்தை செலவு பண்ணி ஸ்டவ்வை நான் சரி பண்ணி கொடுத்துடுறேன். அத்தை பரவாயில்ல விடுங்க, அந்த ஸ்டவ் ரொம்ப நாளா உழைச்சதில்ல, அதனாலதான் இப்படி உடஞ்சி போயிடுச்சு போல. நம்ம எல்லாரும் சேர்ந்து வேற ஸ்டவ்வை வாங்கிக்கலாம். எதுக்கு நாம செலவு பண்ணி வாங்கணும், அவளையே ஸ்டவ்வை வாங்க சொல்லு. போது போது நிப்பாட்டுங்க, எனக்கு என் ஸ்டவ் முக்கியம்தான், அதை விட என் மருமகளங்களோட சந்தோஷம் ரொம்ப முக்கியம். அந்த ஸ்டவ் பல வருஷமா வேலை செஞ்சது இல்லையா, அதான் இப்ப இப்படி உடஞ்சி போச்சு. நீங்க யாரும் அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. பொருள் உடஞ்சி போகலாம், ஆனா உறவுகள் உடையக்கூடாது. இந்த ஸ்டவ் உடஞ்சி போன கஷ்டத்தை விட என் மருமகளுங்க மூணு பேரும் இப்படி பிரிஞ்சு போய் சண்டை போடுறத பார்க்கும்போது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
என் மருமகளுக்கு எப்படியாவது மாறிதான் ஆகணும். அப்படி மகிக்கழுகு ஸ்டவ் உடஞ்சு போனதுக்கு வருத்தப்படல. துபாயில இருக்கிற மூணு பிள்ளைங்களுக்கும் போனை பண்ணி மூணு மருமகளுங்களுக்கும் தனித்தனியா ஸ்டவ்வை வாங்கி அனுப்ப சொல்லி சொல்லுச்சு. மகிக்கழுகு அந்த ஸ்டவ்வை மருமகளுங்க கிட்ட கொடுத்துட்டு, மருமகளுங்களா இந்தாங்க உங்க மூணு பேருக்கும் மூணு ஸ்டவ். துணி, சோட்டு, சிச்சு மூணு பேரும் தனித்தனியா சமைச்சுக்கோங்க. ஆனா ஒண்ணு, மூணு பேரும் இதே மாதிரி அன்பையும் பகிர்ந்து கொடுத்துக்கோங்க. அத்த, நாங்க தப்பு பண்ணது என்னமோ உண்மைதான். ஆனா அது எங்க சூழ்நிலை காரணமா பண்ணது. நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா அதை தாங்க முடியல அத்தை. சிச்சு காக்கா அழுதுகிட்டே, அத்தை தப்பு பண்ணிட்டோம் தான், இனிமே நாங்க இப்படி நடந்துக்க மாட்டோம். ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவியா இருக்கோம். ஆமா, இனிமே நாம சண்டை போட்டுக்க கூடாது. மூணு பேரும் எப்பவுமே ஒற்றுமையா இருக்கணும். மருமகளுங்க மூணு பேருமே புதுசா வாங்கியிருக்கிற அந்த மூணு ஸ்டவ்ல இருந்து ஒரு ஸ்டவ்வை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அத்தை, இந்த மூணு ஸ்டவ்ல நாங்க ஒரு ஸ்டவ்வை பயன்படுத்திக்கிறோம். அந்த ரெண்டு ஸ்டவ்வை நீங்க திரும்ப கொடுத்துருங்க. ஆமா அத்தை, இனிமே ஒரே ஸ்டவ்ல நாங்க மூணு பேரும் சமையல் செஞ்சுக்கிறோம். நாங்க பண்ணது தப்பு தான், எங்க தப்ப மன்னிச்சிடுங்க. இனிமே இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்காம நாங்க பாத்துக்கிறோம். அப்படி மருமகளுங்க மூணு பேரும் அந்த ஒரே ஸ்டவ்ல சமையல் செய்யலான்னு முடிவு பண்ணாங்க. அடுத்த நாள் காலையில மூணு பேரும் ஒரே நேரத்துக்கு எழுந்திருச்சாங்க. ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு சமையல் வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சிச்சு, உப்ப சரியா போடு, கம்மியா போடாத. சிச்சு சிரிச்சுக்கிட்டே, இல்ல டோனி, இனிமே அப்படி கஞ்ச பிசினாரித்தனம் காட்ட மாட்டேன். நான் சரியாவே உப்பு போடுறேன். மகிக்கழுகு வெளியில நின்னு மருமகளுங்க மூணு பேரும் ஒற்றுமையா சமைக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. அதோட கண்ணுல ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. மகிக்கழுகு அதோட மனசுக்குள்ள, என் மருமகளுங்க மாறிட்டாங்க, எனக்கு இதுவே ரொம்ப பெரிய சந்தோஷம். அன்னையில இருந்து துணி சோட்டு ரெண்டு பேரும் வெளியில வேலைக்கு போனாலும் வீட்டுக்கு வரும்போது சிச்சு காக்கா சமைச்சு வச்சிருக்கோம். அவங்க எல்லாருமா ஒன்னா உட்காந்து ஒன்னா சாப்பிட்டு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பாடா, அப்படின்னா இன்னையிலேருந்து நாம எல்லாரும் நிறைய சாப்பிடலாம்ல. புஜ்ஜி, எப்பவுமே நீ சாப்பாட்டை தவிர வேற எதை பத்தி யோசிக்க மாட்டியா? இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, வீட்டுல இருக்கிற பொருட்களை பங்கு போட்டுக்கிறது இல்ல, அன்பு, பாசம், பொறுப்பு, கடமைய பங்கு போட்டு வாழணும். அப்பதான் வீட்டுல இருக்கிற பொருள் கூட சரியா வேலை செய்யும்.